ஆடியன்ஸ் முழுசா போய் சேர முடியலங்கிறது வெட்ட வெளிச்சமா தெரியும். ஏன்னா எங்களோட தொழில வந்து டீ விற்கிற பையன்ல இருந்து ரோட்ல நடக்கிறவங்க வரைக்கும் தெரியும், நாங்க வந்து வெற்றியை பார்த்துருக்கிறோமா இல்ல தோல்வியை பார்த்துருக்கோமா அப்படிங்கிறது. நாங்க ஒளிஞ்சு மறைக்க முடியாது, எங்க மூஞ்சியை மறைச்சிட்டு வெளியில போவோம்.
The film, so many guys came into me, ஏன் சார் இன்னொரு சாமி, இன்னொரு தூள், இன்னொரு அன்னியன் அந்த மாதிரி பண்ணுங்க, எதுக்கு இந்த மாதிரி பண்றீங்க? Always, whenever I do a film, I'll always have people tell me this. Anniyan என்னங்க பண்ண தம்பி இந்த மாதிரி பண்ணிட்டே இருக்கு, எத்தனை வருஷம், மூணு வருஷம், என்னாச்சு உனக்கு, நீ பின்னாடி போயிடு, all that they say. But
கூட என்னோட பிகினிங் ஸ்டேஜ்ல என்னோட பிகினிங் ஸ்டேஜ்ல என்னை பத்தி வந்த கமெண்ட்ஸ், விமர்சனங்கள் இதெல்லாம் வந்து மறைக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான்.
எல்லாரும் என்ன ரொம்ப கேவலமா பார்த்தாங்க. சொந்தங்க கூட சொத்தேன்னாங்க.
இந்த புதுசில் எல்லாரையும் நம்பினேன், வெளிப்படையாக பேசுவேன். பட் போக போக நிறைய விஷயங்கள் நடந்தது. குட் எக்ஸ்பீரியன்சஸ், பேட் எக்ஸ்பீரியன்சஸ். புதுசாக நினச்சிட்டு இருந்தோம்னா ஒவ்வொருத்தராக வந்து அப்படியே அப்படியே எங்கே எங்கே போனாங்கன்னு தெரியல. ஃபிலிம்ஸுங்க அது ஒரு ஒரு ஜி, ஒரு ஆஞ்சநேயா. People just start tearing me அப்பார்ட்டுங்க. Generation of ஆக்டர்ஸ்ல வந்து அதிகமாக வந்து ஃபெயிலியர் படங்கள் கொடுத்த ஆர்டிஸ்ட் நான் ஒருத்தன்.